we have seen so far is not just a display of dance, it is a reflection of dedication, discipline and love for our tradition. As a Guru, my heart is filled with pride seeing my students perform with such confidence and elegance. Their hard work, their skill, and their deep respect for this art form make me truly proud. They are not just learning Bharatanatyam, they are living it. On behalf of Mata Shri in Roneshmi extend ex ex my heartfelt welcome to all the respected parents, family members, friends, and well wishers who have gathered here to support our children and our hearts. It is my privilege to welcome our Chief Guest, Srimadi Kushpa the esteemed founder and guru of Chandra Danganaran Music Academy. Your presence today brings grace and encouragement to our students every artist. Thank you, ma'am. With immense love and gratitude, I also welcome and thank our guest of honour, my dear parents, Mr. R.P. Muthi and Mrs. K.M. Amarjani, proprietor of Ramsar Medical & Cleaning, K.M.D.U. Your blessings and constant awesome support are the reason I started here today. This moment is truly special for me because of you It is also, I also thank my husband, Mr. Thabal Mohan, and my beloved brother, again Shakti for standing by me through every challenge and making this day possible. Thank you. As we move forward with the rest of the performance, I invite all of you to continue to enjoy the enjoying soulful journey of Jam. Please cherish every rhythm, each movement and each expression that tells a beautiful story of our rich heritage. Thank you once again for being here and making this day truly divine. Thank you.

என்னோட பாராட்டுகள் முன்னூறுமே கிடைக்கிறதுக்கு நீங்க தர்மம் பண்ணிக்கிட்டோம்

என்னோட எல்லா ஆசீர்வாதங்களும் அவர்களுக்கு சந்தோஷம் இன்வைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாதா தேங்க்யூஸ்வரி நாட்டியாளர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இது வந்து முதலாவது சாயங்க பூஜை அவங்களோட பண்றாங்க ஸ்டேஜ் ப்ரோக்ராம் குழந்தைகள் எல்லாரும் வந்துட்டு அவ்வளோ அதுமே பண்றாங்க பத்து நிமிஷம் இந்த ஒன்பது குழந்தைகளும் வந்துட்டு பகவானோட பத்து அவதாரத்துல பத்து நிமிஷத்துல சாய்கிறதுக்கா மேம் அவங்களுக்கு பெரிய ஒரு சல்யூட் கண்டிப்பா கண்டிப்பாக எதிர்பார்க்கல குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் நிறைய குழந்தைங்க வந்து நடந்து போறாங்க ஆனால் எல்லா குழந்தைகளும் சேர்ந்து ஏறதில்லை ஒரு சில குழந்தைகளே ஏறுறாங்க அந்த வந்து ஒரு சில குழந்தைகள் வந்து பகவானோட நடராஜருடைய ஆசிரியர் குழந்தைகள் அவங்க எல்லாருமே அதுக்கு வந்து குழந்தைங்க சேர்ந்து ஏற பேரண்ட்ஸுக்கு தான் பெரிய பாராட்டு கொடுக்கணும் ஸோ இந்த குழந்தைங்க எல்லாரும் வந்து மேலே வளர்ச்சி அடையணும் இந்த கலை இந்த கலையை வந்து மேலே தொடரணும் பேரண்ட்ஸ் வந்து உள்ள மிக்காதீங்க அடுத்த அரங்கேற்றம் இருக்குது பேச்சலர் ஸ்டடிஸ் இருக்குது மாஸ்டர் டிகிரி இருக்குது பிஹெச்டி இருக்குது எல்லாமே இருக்குது ஸோ குழந்தைங்களை வந்து அப்படியே நிறுத்தினாங்க அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் கொஞ்சம் ஒத்துழைக்க ஒத்துழைக்க அதுக்கப்புறம் குருவோட ஒரு சில வார்த்தைகள் சாய் கர்த்திகா அந்த சிங்கர் ஆரம்பி அவங்க அவங்க காலேஜுக்கு போவாங்க திடீர்னு பார்த்தா ஃபோர் தேர்ட்டி வீட்டில் இருப்பாங்க ஃபோர் தேர்ட்டி டூ சிக்ஸ் தேர்ட்டி வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க சிக்ஸ் தேர்ட்டி டூ நைன் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா டியூஷன்பாங்க எப்போ தூங்குறாங்க எப்போ சாப்பிட்றாங்க எங்களுக்கே தெரியாது அந்த பிட்வீன் கேட்டால் எப்படி இவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணாங்கன்னு தெரியாது அவங்க மட்டும்தான் பண்ணாங்க நாங்கள் எதுவுமே ஹெல்ப் பண்ணலை அந்த கலைக்களில் யாருமே கிடையாது எங்க ஃபேமிலி அவங்க மட்டும்தான் பெரிய பாராட்டியா எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாரு ஏன்னா அவங்க அப்பா தான் வந்து அவங்க வந்து டான்ஸ்ல ஷைனாக அவங்க அப்பாவோட ஆசை தான் அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன் அவங்க தான் வந்து சரி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிறோம் அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க ஹஸ்பண்ட் ஒரு பாராட்ட தெரிவிச்சிருக்காங்க எங்க வீட்டுல அவங்க சின்னப்பாங்க சித்திங்க எல்லாருமே வந்து அவங்க ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க பட் இந்த மனுஷனுக்கு நான் யாருமே சப்போர்ட் பண்ண எல்லாமே அவங்க தான் அவங்க வந்து பாராட்டையும் தெரிவிச்சுக்கிட்டு என்னுடைய வாழ்த்துக்களே என்னுடைய ஆசீர்வாதத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த குழந்தைங்க மேல மேல சேர்த்து ஏறணும் அடுத்தடுத்து லெவலுக்கு அவங்க போய்கிட்டே இருக்கணும் at the same time our guru uncle madam calling and stay here to master and இந்த அருமையான நிகழ்தின் இங்களையும் கொண்ட பண்ணி மேடம் சார் சார் அப்புறம் நம்ம நான் வளர்ச்சியை ரொம்ப முக்கியமா சொல்றது என்னன்னா அந்த எல்லா இந்த தசாவதால வந்து ரொம்ப எல்லா பழனிக்கும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்ருப்பாங்க ப்ராக்டிஸ் பண்ணிருப்பாங்க அதுக்கு அந்த மேடம் எவ்வளவு கொடுத்துருப்பாங்க நின்று பார்த்தாலே மறுப்பாரு பே என்னுடைய சன்னும்பவே கு அந்த பண்டிகை பிளா இருக்காங்க எதுக்காக இந்த தலைவர் என்ன ஒவ்வொரு பேரண்டும் பண்ணணும் இப்போ நான் வீடியோ பார்க்கறதுலன்னா இந்த சின்ன பண்டிகையில வந்து உட்கார்ந்துருக்காங்க இதை பார்த்து அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரணும் ஏன்னா டாக்டர் இன்ஜினியர் எத்தனைமா கூட కొంచనా so, Answer. Their dedication to this sacred art of deserve, not just a cost, but also a lasting appreciation. Now,